இன்றைக்கான dailyvocabulary பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான சென்டென்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் பாருங்கள், அவன் வெட்கப்படுகிறான். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? அவன் வெட்கப்படுகிறான். இதை எப்படி சொல்லலாம்? He is blushing. He is blushing. Blushing அப்படின்னா வெட்கப்படுறான். அடுத்தது, எனக்கு ஒரு கை கொடு, அதாவது ஒரு ஹெல்ப்புக்கு கேட்குறோம். ஒரு நிமிஷம் உன் கையை கொடு, இப்போ நான் எந்திரிச்சிக்கிறேன், எந்திரிக்க முடியல அப்படின்னா எனக்கு கை கொடு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த சென்டென்ஸ் எப்படி சொல்லலாம்? Give me a hand. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த give me a hand இதுக்கு மட்டும்தான், அதாவது ஃபிசிக்கலாக இப்போ நீங்கள் கை கொடுக்குறீங்க ஒருத்தவங்களுக்கு எந்திரிக்கிறதுக்கு ஹெல்ப்புக்கு கை கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த இடத்துல மட்டும்தான் யூஸ் பண்ணணும் அப்படின்றது கிடையாது. ஸோ இப்போ இதை எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், எனக்கு இப்போ ஒரு டாஸ்க் நான் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குது, எனக்கு இதில் ஹெல்ப் பண்ணுங்கள். ஸோ இப்போ அந்த இடத்துல கூட கிவ் மீ அ ஹேண்ட் நீங்கள் யூஸ், இது அந்த இடத்துலையும் இந்த ஃப்ரேசஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். கிவ் மீ அ ஹேண்ட் அப்படின்னா ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்கும் யூஸ் பண்ணலாம். ஃபிசிக்கலாக ஒருத்தவங்களுக்கு கை கொடுத்து ஹெல்ப் பண்ணுறதுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அடுத்து, அவள் பாடம் கற்றுக்கொண்டிருக்கிறாள். அதாவது அவங்க லெசன் வந்து கற்றுட்ருக்குறாங்க. இப்போது ஏதோ ஒரு நம்ம கிளாஸ்லாம் நம்ம சேர்த்துடுறோம்னா இப்போ தான் லெசன் போயிட்டுருக்கு, ஒவ்வொரு லெசனாக கற்றுட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ அதை எப்படி சொல்லலாம்? She is learning her lessons. She is learning her lessons அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது, வெளியே இரு, அதாவது நீ வெளியவே இரு, இப்போதைக்கு நீ உள்ளே வர வேண்டாம் அப்படின்னு சொல்லும். இந்த வெளியவே இரு, இந்த சென்டென்ஸ் எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நீங்களும் ஈஸியாக english கற்றுக்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். If you want to learn more, please follow my channel. See you in the next video.